ஓகே ஒரு டைம் ஸ்டார்ட் நோ தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியில என சாலை ஹாலை மதுரை மாவட்டம் செம்மினிபட்டி நாட்டாமை சியாம் சார்பாக சோலம் கோதாளகுரம் குரம் ஹாலை அண்ணே பத்து பேர் இருக்கு மரியக்கு ஒரு ஆள் வெளியே உட்காருங்க அண்ணே ஒரு ஆள் வெளியே உக்காருங்க அண்ணே ஒரு ஆள் வெளியே உக்காருங்க சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வளர் வந்து கொண்டிருக்கின்ற

வெங்கடேசன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக இந்த வருகின்றார்கள் நிகழ்ச்சிக்கு அழைப்பு முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சோழவர சட்டமன்றத்தின் உறுப்பினர் அன்பழன் வெங்கடேசன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன இன்றைய வீரோ நாளைய வரலா வரலாறு வதிக்க போவது ஒரு கால ஒன்பது வீரர்கள வட்டம் அமைத்து வடுக்கல் தேச்சு பாசம் நேசம் பாதாளத்தம் எட்டு எமனே சீக்கி அடிங்கள் கைதட்டிங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க உங்களது கரவோசை அழைப்புகளை ஏற்றி இந்த வடமஞ்சு வீராட்ட நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வெளியிட்டுள்ளார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க சுயல் வீரரும் சோழ சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அவர்களின் சார்பாக வருக வருகிறார்கள் வெள்ளியம்பட்டி அணித்தல இருக்காங்க அப்ப வெள்ளியம்பட்டி வாங்க வேமாங்க இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ಸೂ ಮ್ಯಾದ್ರಿ ಹಿಂಗ வீரர்களை காலை மூச்சாக படுத்துங்கள் உங்களது வரகோசை வீரர்களின் நோக்க மருந்து மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் செமினிப்பட்டி நாட்டாமை

சோலவண்ணா சட்டமன்றத்தோட நிரந்தர உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களை விழா சார்பாக வருக வருக என வரவேற்கின்றார்கள் நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வரி இறந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் அவர்களை விழா சார்பாக வருக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து உடன்பிறப்புகளை விழா குழு சார்பாக வருக வரவேற்கின்றார்கள் இந்த வடமன் சி விரட்டு நிகழ்ச்சி மாட்டின் உரிமையாளர்களை மாட்டுக்குடி வீரர்கள் காலை களமழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது காலை களம் அழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் அழைப்பதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்புடன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழா பொழுது சார்பாக பொன்னாடை ஓட்டி புகழாரம் சொட்டுகின்றார்கள் அவர்கள் இணைந்து வருகின்ற அலங்காண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முத்தகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாரை போற்றி புகழாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளங்கரணி செயலாளர் சந்தானம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் வெள்ளியம்பட்டியில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கவுன்சிலர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக சூட்டுகின்றார்கள் மேலும் அவரு அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார் இந்த மாநில சிறப்பு பரிசாக ஒன்றியம் பிரதர்ஸ் அலெக்ஸ் விசுவாசப்படை அவர்களது சார்பாக ஒன்று பல்லப்பட்டி வல்லநாடு அவர்கள் விழாக்குழு சார்பாக மேலும் இந்த செட்டுகின்றார்கள் சிறப்பு பரிசு ஆக ஒன்றிய பிரதமர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு திராவிட முன்னேற்ற கழகப்பட்டு ஒன்றிய செயலா தன்ராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாரை ஓற்றி புகழாரம் செட்டுகின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களே சிறப்பான வீரர்கள் அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தினுடைய செயலாளர் தனராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வருகை நண்பர் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே என்றாலே வைத்து மதுரை மாவட்டம் கொண்டிருக்கின்றது அந்த காலையில அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளியம்பட்டி முத்தாளம்மன் கடவுள் நினைவாக மாவீரன் எஸ் கே சதீஷ்குமார் அன்பர்கள் மிக புட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள் மேலும் இந்த மாடலுக்கு சிறப்பு பரிசாக நொண்டித்தாய் நொண்டித்தாதன் ஆரன் போட்டோகிராஃப் அன்பு சொந்தங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றிய பிரதேச அலகேஷ் விசுவாசப்படை சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஒன்றிய பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஒன்றிய பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மாணிக்கப்பட்டு சந்தேகம்

நண்டித்தாதன் வீர விளையாட்டுக் கழகம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு இரப்பு நிகழ்ச்சியிலே சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு கடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட கட்டி வளர்த்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் செமினிப்பட்டி நாட்டாமை சார்பாக வேதாளம் வெள்ளை காலை விட விடுவோம் மிக துண்டிப்புடன் வளரண்டு கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கி சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் வீரத்தை நிலைநாட்டிட் கடைசி பத்தே நிமிடா கடைசி பத்தே நிமிட அண்ணே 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 சச்சுடா அண்ணே வேஷ்டி உட்காருங்கண்ணே இந்த சிறப்பு பரிசாக மாநில விளையாட்டு குழு சார்பாகவும் உரிமையாளர் தம்பி நிவாஸ் அவர்களது சார்பாக ஒன்று அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அனைத்து மாட்டிற்கு அண்ணா வரங்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழமந்தான் தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெந்தராசன் ஒரு விழாக்குழு சார்பாக மரமார்ந்த நன்றி கடன்களை ஒருத்தாக்கி ஏலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளரும் மன்னால் ஊராட்சி மருத்துவ தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா நிகழ்ச்சியிலே ஆடை களத்தை அலங்கரிப்பதற்காக களமிறக்கப்பட வேண்டிய காலை பாரதி காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆறு மேட்டுப்பட்டி சந்திரபாண்டி விளையாட்டுக் கழகம் சார்பாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவனிதன் சேர்வ நினைவு அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் சோழமந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் விழா விழாக்குழு சார்பாக மனமாத நன்றிகளை ஒரு தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் இடந்து விட்டன பரிசு தோயினி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா அளவிளி உருட்டலா கட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா பின்னையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா அன்னையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திரு மேலும் இந்த வடமஞ்சு பயிற்சி இருக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசு பரிசு தேவை வாரி வழங்கிய ஒன்றியத்தினுடைய செயலாண்ணன் தனராஜ் அவர்களுக்கு முத்தையன் அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக

மனமார் நெஞ்சிக்குள் மன மனக்குது பொன்னிய ஓமியார மாணிக்கம் பட்டி சீமையில காலையும் சிலு சிலிருக்கின்றது அஞ்சமலை நாட்டிலே வெள்ளை காலையும் சிலு சிலிருக்கின்றது தம்பி ரோஸ் கலர் டவுசர் அப்படிலாம் உட்காரக்கூடாது விதிமுறையை பின்பற்றி விளாடுறோம் தவறு பண்ணீங்க அப்படின்னா விழாக்கண்டு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நீங்க ஏத்துக்கிட்டு போனோம் சிந்தி அடியுங்கள் மூச்சாக படுத்துங்கள் உங்களது கரகோசை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் வீரர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் வாடிவாசல் போல் நண்டிச்சாமி கோவில் வெள்ளியின் ஒன்றம் புதோர்

மிக்க வீரர்களா அற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா எனப் பொறுத்திருந்து பார் பார்ண்டு நொடுங்கிவிட்டன ஆனங்கள் நடந்துவிட்டன அரசுத்தோடு சிறப்பு பரிசு வருபவர்க்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்தோ நிமிடம் ஆங்களுக்கால் ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தோ நிமிடம் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீர சரண்யா சார்பாக நகரம்பட்டி பனிரெண்டு ஐயன்ஆர் கோவில் கருப்பன் காலையுடைய உரிமையாளர்களை விழா குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றார் இளங்காநல்லூர் ஒன்றிய நேராட்சி மக்கள் இயக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முத்துக்காமாட்சி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு பொண்ணுங்கம்பட்டி மாபெரன் சேது சுதர்சன் நினைவாக எஸ்கே ஸ்பாட்ஸ் பிரசாந்த் விஸ்வாசிகள் சார்பாக இருநூத்தி ஒன்று சேரப்பு பரிசு நேரங்கள் வரைக்கும் அப்பவே ரோஸ்கோ விட்டோம் விளையாட தெரியுமா விளையாட தெரியாதப்பா கவனமா விளையாடுங்க விதிமுறைன்னு ஒண்ணு இருக்கீங்களா

அரசன் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி சந்திரபாண்டி விளையாட்டு கழகம் சார்பாக மதுரை மாவட்ட வீரபாண்டி நவனிதன் சேர்வ நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வாங்கிய மாறன் போடி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சேர்ந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சச்சி டோக்காரங்க சச்சி டோக்காரங்க சீட்டி அடியுங்க தட்டுங்க வீரர்களை காலை முழுசாக படுத்துங்க லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்று

பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் தற்சமயம் இரண்டாவது நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நினைவாக நத்தம் பாரதி சார்பாக ராயன் கோட்டை நாடு நடுவினிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு அறுபத்தி ஆறு மேட்டப்பட்டி சந்திரபாண்டி விளையாட்டுக் கழகம் சார்பாக வீரபாண்டி நவனிதன் சேர்வை நினைவுகூடும் விரைந்து